ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சஞ்சூஸ் லைஃப் ஸ்டைல் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரஸ்டிங்கான டிப்ஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம் வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி நல்ல நாள் பெருநாள் ஏதாவது வந்துருச்சுன்னா பூஜை பாத்திரங்களை கழுவுவோங்க நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாமே தங்கம் மாதிரி புதுசு மாதிரி பழிச்சுன்னு இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போறோம் அது மட்டும் இல்லைங்க நம்மளோட நரமுடி பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷனும் பார்க்க போறோம் ஒரே நாள்ல நரமுடி எல்லாமே கருப்பாயிடும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லா பாருங்க பிடிச்சிருந்தா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க பூஜை பாத்திரங்கள் எல்லாமே நான் வாரம் வாரம் வாஷ் பண்ணுறேன் ஆனால் அடுத்த வாரம் வரும்போது ஃபுல்லாகவே கருப்பாயிடுது பச்சை கலரில் மாறிடுது என்ன பசு அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா கவலையே விடுங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ண போறீங்க அப்படின்னா முதல்ல அதில் இருக்கக்கூடிய குங்குமம் மஞ்சள் எண்ணெய் திரி எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா காட்டன் துணியை வச்சு ஃபுல்லாகவே துடைச்சி எடுத்துருங்க உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைனா கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லைங்க நம்ம வீட்டு டெய்லி காலண்டர் இருக்கலையும் டெய்லியும் அந்த கேலண்டர் கிளிப்போம் அதை ஒரு பாக்ஸை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் எதுக்காக இதெல்லாம் ஃபஸ்ட் துடைக்கிறோம்

அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தான் இந்த பேஸ்ட் எப்படி வீட்டிலே ரெடி பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்போ பாருங்க தேவையான அளவு நான் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் நார்மல் ஸ்க்ரப்பர் எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க தேங்காய் நார் மட்டும் இருந்தால் போதுங்க அப்புறம் பூஜை பாத்திரங்கள் தங்கம் மாதிரி ஜொலிக்கோங்க இப்போ உங்ககிட்ட தேங்காய் நார் இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம் எல்லார் வீட்லையும் டெய்லியும் தேங்காய் உடைப்போம் தேங்காயில குடுமின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா ஒவ்வொரு முறையும் அதை எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணவே போதுங்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கருத்து போகாது திரும்ப திரும்ப நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தூக்கி போட்டலாம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை கைகளில் எடுத்து பூஜை பாத்திரங்கள் மேலே ஃபுல்லாகவே ரப் பண்ணி விட்டுக்கலாங்க ஜென்டிலாக ரப் பண்ணுங்க இதுக்காக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எக்காரணத்து கொண்டு எடுக்காதீங்க ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம பூஜை பாத்திரங்கள் நார்மல் பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணும்போது அது ஃபுல்லாகவே நமக்கு கீறல் விழுந்து போயிடுங்க புதிய பாத்திரம் கூட நமக்கு பழசு மாதிரி கொஞ்ச நாள்லேயே மாறிடும் நார்மலாக கையை யூஸ் பண்ணி நீங்கள் ரப் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுங்க ஏன்னா இந்த பேஸ்ட் அந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு காசுலாம் எதுவும் தேவையில்லைங்க நம்ம வீட்டில் வேணாம்னு தூக்கி போடுற பொருளை யூஸ் பண்ணி தான் ரெடி பண்ணியிருக்கோம் வீடியோவோட எண்டில் நான் சொல்லிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் எப்படி வீட்லேயே ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பீத்தாம்பரிலாம் சில பேருக்கு கைகளில் அலர்ஜி ஏற்படுத்துங்க ஆனால் இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம் நம்ம வீட்டு குழந்தைங்கக்கிட்ட கூட இதை வாஷ் பண்ணி கூட அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக நமக்கு வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க ஏன்னா குழந்தைங்க அழுத்தி தேய்க்க மாட்டாங்க ஆனால் இந்த பேஸ்ட்டை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியுங்க அதனால தான் குழந்தைங்க கூட இந்த இதை வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க அவ்வளோதாங்க ஃபுல்லாவே கைகளை வச்சு நான் தேய்ச்சி விட்டுட்டேங்க கடைசியாக உங்களுக்கு அந்த தேங்காய் நாரில் இந்த பேஸ்ட்டை தொட்டு தொட்டு ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க அழுத்தி தேய்க்கணுன்னெலாம் அவசியம் இல்லைங்க லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாவே போதும் பூஜை பாத்திரங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்ப்போம் கை வழி வந்தது தான் மிச்சமாகும் ஆனால் பூஜை பாத்திரங்கள் பளிச்சுனே நமக்கு மாறாது இதனால் கைகளில் கூட சில பேருக்கு அலர்ஜி ஏற்படும் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராமல் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி லைட்டாக தேய்ச்சி விடுங்க அதே மாதிரி இந்த அம்மன் விளக்கு இருக்கு இல்லைங்களா அதில் உள்ளலாம் டிசைன் இருக்கும் இந்த தேங்காய் நார் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாத்தையுமே ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் சில சமயங்களில் நம்ம கைகளில் விட்டுருங்க ஆனா தேங்காய் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே நம்ம கைக்கு ஏற்படுத்தாது அதே மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் பதினஞ்சு ரூபா போட்டு வாங்குவோம் இந்த பேஸ்டை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் ஒட்டிக்கும் திரும்ப அதை வாஷ் பண்ணிட்டு இருக்கணும் ஆனால் தேங்காய் நார் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுலாம் திரும்ப புதுசாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இதனால வைரஸ் பாக்டீரியா எதுவுமே நமக்கு இன்ஃபெக்ட் ஆகாதுங்க நேச்சுரலா நமக்கு கடவுள் கொடுத்த ஸ்க்ரப்பர் பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் இந்த பீர்க்கங்காய் நார்லாம் இருக்கு பாத்தீங்களா அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பாருங்க அவ்வளவுதாங்க ஃபுல்லாவே நான் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன் பேஸ்ட் இன்னும் கொஞ்சம் இருக்கு அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கறது நான் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க இப்போ பாருங்கள் நான் கட் பண்ணவே இல்லை அப்படியே உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்க இது வரைக்கும் நீங்க ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா இனிமேல் அதை தூக்கி போட்டுட்டு தேங்காய் நாக்கு மாறிடுங்க எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க இப்போ இதுக்கு நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு ஈரம் ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துருங்க எக்காரணத்துக்கு கூட வெயில் காய வைக்காதீங்க தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய விபூதியை கொஞ்சமாக கைகளில் எடுத்து ஈரம் எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்கள் மேலே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா புதுசு மாதிரி இருக்குங்க இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க என்னோடய பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன் இந்த விளக்கு வாங்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க ஆனால் எந்தளவுக்கு பளிச்சுன்னு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே புத்தம் புது விளக்கு மாதிரி தங்க மாதிரி ஜொலிக்குது இன்றைக்கி நீங்கள் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னிக்கே இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க அப்படி என்ன பேஸ்ட் பேஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க வாங்க அந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு உங்கள் வீட்டில் எவ்வளோ பூஜை பாத்திரங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு எடுத்துக்கோங்க கல்லுப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோலப்பொடி வீட்டில் டெய்லியும் வாசலில் கோலம் போடுவோம் இல்லையா அந்த கோலப்பொடி ஒயிட் கலர் பொடி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க அடுத்து வாஷிங் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் பவுடர் எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா ஜெல் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கோட தோல் நான் எடுத்துக்க போகிறாங்க இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் வேக வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிடணும் இல்லையா அந்த தோலை வந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்க ஒரு பாதி உருளைக்கிழங்கு நீங்க கட் பண்ணி சேர்த்துக்கோங்க அவ்வளவுதாங்க இதுக்கு மேல வேற எதுவுமே தேவையில்லை கொஞ்சமா தண்ணி ஊத்தி இதை ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துடலாம் அவ்வளோதாங்க பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணக்கூடிய பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு இது பித்தளை பாத்திரங்கள் மட்டும் இல்லங்க வெள்ளி பாத்திரங்கள் செம்பு பாத்திரங்கள் சில்வர் பாத்திரங்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பேஸ்ட யூஸ் பண்ணி எங்க வீட்டு சிங்க வந்து நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருக்காங்க சிங்க் எந்த அளவுக்கு அப்படி கிளீனாகவும் பளிச்சுன்னு இருக்கு நீங்களே பாருங்க பிரண்ட் அவ்வளவுதாங்க இந்த பேஸ்ட ஒரு முறை ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உப்புக்கரை இருக்கிற இடத்த கூட க்ளீன் பண்ணி முடிச்சிருங்க அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கூட வெள்ளி பாத்திரங்கள் கூட இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அதாவது பூஜை பாத்திரங்கள் வெளியில் வச்சிருக்கீங்கன்னா இதே பேஸ்ட்டே அதுக்கும் க்ளீன் பண்ணி பார்க்கலாம் விபூதி வச்சு தேய்ச்சிங்கன்னா அப்படி பழிச்சுன்னு மாறிடுங்க சரி வாங்க எங்கள் வீட்டு சிங்க் எப்படி நான் க்ளீன் பண்ண அப்படிங்கறதையும் காமிக்கிறேன் சிங்க் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கா எண்ணெய் பிசுக்கா உப்பு கரையோடு இருந்ததுங்க இந்த பேஸ்ட்டையும் தேங்காய் நாரையும் யூஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு மாறி இருக்கு நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அதாவது சில்வர் ஸ்கிங்க்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நாள் ஆக ஆக ஒரு மாதிரி டல்லாகி போயிடும் அதுக்கு பதிலாக இந்த பேஸ்ட்டை ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சு ஃபிரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாசத்துக்கு யூஸ் பண்ணலாங்க பாருங்க எந்த அளவுக்கு கிளீனா இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கா சின்ன வயசுலேயே முடி நரைச்சு பண்றீங்களா அல்லது எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு ஆனா முடி கருப்பா இருந்தா பண்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா கவலையே விடுங்க உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தாங்க இந்த பழம் உங்க வீட்டுல இருந்தா போதுங்க இது என்ன பழம் இந்த போது பார்க்கும்போது எப்படி தெரியுது முருங்கை இலை மாதிரி இருக்கு இந்த பழத்தை உங்களுக்கு எப்படி தெரியுது குட்டி குட்டி அந்த நாவல் பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா இந்த பழம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாரம் பிரசாதம்னே சொல்லலாம் நரைமுடி பிரச்சனையை இயற்கையாவே அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கு இருக்கு நம்ம கெமிக்கல் கலந்த டெய்லா யூஸ் பண்றதுக்கு பதிலா இந்த பழத்தையும் இதோட இலைகளையும் நல்லா அரைச்சி தலையில பூசுனோம்னாவே போதும் ஒரு ரெண்டு மூணு டைம் பூசும் போதே நமக்கு முடி எல்லாமே கருப்பா மாறிடும் எத்தனை வயசானவங்க முடியா இருந்தாலுமே ஈஸியாகவே கருப்பாகிடும் இயற்கையான ஒரு ஹேர் டைனே சொல்லலாம் இது டை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கணுமான்னுலாம் அப்படி இல்லைங்க தொடர்ந்து ஒரு நாலு அஞ்சு டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பர்மனெண்ட்டாவே நம்மளோட ஹேர் ஃபுல்லாவே கருப்பாக மாறிடும் இந்த பழத்தை நசுக்கினா நமக்கு இங்கு மாதிரி இப்படி வருங்க கிராமப்புறங்களில் இந்த பழத்தை இங்க் பழம்னு கூட சொல்லுவாங்க கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்போ என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க கரும்பூலா மூலிகை தாங்க கரும்பூலா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பளில் சில பேருக்கு தெரியவே தெரியாதுங்க கரும்பூலா மூலிகை இப்படி தாங்க இருக்கும் அது ஒரு நல்ல மரம் மாதிரி சூப்பராக வளருங்க இலைகள் பார்த்திங்கன்னா முருங்கை இலைகள் மாதிரியே இருக்குங்க அந்த இலைகளோட அடிப்பகுதியில் தான் நமக்கு பழங்கள் வரும் அதாவது கீழா நிலையில் எப்படி இலைகளுக்கு அடியில் வந்து நமக்கு காய் வருதோ அதே மாதிரி தாங்க வரும் இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில் இருக்குங்க இதை நல்லா நசுக்கி பார்த்திங்க அப்படின்னா இங்க் மாதிரி வரும் இப்போ பாருங்கள் அந்த இலைகளுக்கு அடியில் பார்த்திங்கன்னா பூக்கள் இருக்குது பூக்கள் பார்த்திங்கன்னா வெண்மை சிகப்பு கலந்த மாதிரி இருக்குங்க இதுதான் கரும்பூலா பழத்தோட பூவு கரும்புலா மாதிரியே காட்டு செடிகளோட இலைகளும் இருக்குங்க அதை பார்த்து இதுதான் கரும்புலான்னு நினைச்சுக்காதீங்க இதுதான் ஒரிஜினல் கரும்புலா அதோட பழங்கள் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் அதை நசுக்கி பாத்தீங்கன்னா இங்கு மாதிரி நமக்கு நல்லா டார்க்கா கிடைக்குங்க இது தாங்க நம்ம முடியை வந்து அப்படியே கருப்பு கலர்ல மாத்துது உங்களுக்கு நிறைய முடி பிரச்சனை இருக்குன்னா கரும்புலா இலைகளையும் பழங்களையும் நல்லா அரைச்சி தலையில தேய்ச்சிக்கோங்க சப்போஸ் உங்களுக்கு இந்த இலைகள் கிடைக்கல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரும்புலா இலைகள் பழங்கள் கரும்புலா செடி கூட நாங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போங்க இந்த மரத்தை தாராளமா நீங்க உங்க வீட்டில் வளர்க்கலாம் ஏன்னா இந்த இலைகளை ஆடு மாடு எதுவுமே சாப்பிடாதுங்க ஸோ நீங்க தைரியமா உங்க வீட்டில் வளர்க்கலாம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சஞ்சீவினி ஹெர்பல் ஹேர் ஆயில் வேம்பலம்பட்டை ஹேர் ஆயில் அதே சமயம் கரும்புலா ஹேர் ஆயிலும் அவைலபிளாக இருக்குங்க உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கு முடியை கருப்பாக்கணும் ஹேர் டே யூஸ் பண்ண எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஹேர் ஆயில் வேணுனாலும் ஓகே அப்படி இலைகள் வேணுனாலும் சரி நாங்கள் உங்களுக்கு பறித்து அப்படி இலைகளை அனுப்பி வைப்போங்க கரும்புலாவோட இலைகள் பழங்களை யூஸ் பண்ணி ஹேர் டேயும் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்க பாருங்கள் நான் ப்ரிப்பேர் பண்ண ஹேர் டே இதுங்க இப்போ இந்த ஹேர் டே பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து எலுமிச்சை பழ சாரை யூஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக நைட் அப்படியே வச்சுருங்க அடுத்த நாள் காலையில் அந்த பேஸ்ட் எடுத்து உங்கள் தலைகள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி இருந்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க வெறும் தண்ணியில் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க ஒரே நாளில் உங்கள் முடி கருப்பாகிறத நீங்களே பார்க்கலாம் நேச்சுரலான ஹேர் டையை யூஸ் பண்ணி செம்ம எஃபெக்டிவான ரிசல்ட்டை ஈஸியாக பார்க்கலாங்க முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா முடியில் கை வச்சா கையோடு கலண்டுட்டு வருதா தலையில் சீப்பே வைக்க முடியல சீப்பு ஃபுல்லாக முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா கவலையே விடுங்க முடி கொட்டின இடத்துல ஏழே நாள்ல புதிய முடி வளர்றதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போறோம் இந்த ஹேர் ஆயில் பாத்தீங்கன்னா நேச்சுரல் இதுல வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணிருக்கோம் நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலங்க மூலிகை செடிகள்ல இருந்து மூலிகையை பறிச்சு நம்ம வீட்லயே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்திருக்கோங்க பூக்கள் காய்கள் எல்லாமே சேர்த்திருக்கோம் இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏழே நாள்ல முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும் முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும் அது மட்டும் இல்லாம பொடுகுத் தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க முடி நல்ல நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும் இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்க நம்ம கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்டில் மூணு ப்ராடக்ட் இருக்குங்க ஹேர் ஆயில் நலங்கு மாவு சீகக்காய் மூணுமே பார்த்திங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோம்மேடுங்க ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் அந்த சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிமேல் எப்போவுமே வருஷமெல்லாம் நம்ம கிட்ட இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணலாம் மூணு ப்ராடக்ட்டும் சேர்ந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறவங்க கால் கால் கிலோவாக வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர் அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர் மூணு ப்ராடக்ட்டும் ஒரே சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குங்க ஆஃபர் பற்றின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொன்னிச்சுன்னா இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரெண்டு ஷேர் பண்ணி விடுங்க ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம் பார்க்காதவங்க இருக்குன்னா அதையும் செக் பண்ணி பாருங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்